தேத்தாத்தீவு யூதாததேயு திருத்தலத்தின் பங்குத்தந்தை அருட்பணி தேவதாசன் அடிகளார் தென்றல் நேயர்களுக்கு வழங்கிய புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி.
மலர்ந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நான் உங்கள் அனைவருக்கும் புதிய ஆண்டு வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஆண்டு அது முடிந்துவிட்டது. கடந்த ஆண்டில் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியின் நிகழ்ச்சிகள் நடந்ததுண்டு. மனதுக்கு பிடித்தமான ரம்மியமான நிகழ்ச்சிகள் நடந்ததுண்டு. அவற்றுக்கெல்லாம் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அதே வேளையில் சில வேளை வாழ்க்கையிலே சவால்கள் எம்மை சந்தித்ததும் உண்டு. துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், ஏமாற்றங்கள் போன்றவையும் எம் வாழ்வில் வந்து எமக்கு கவலையை ஏற்படுத்தியதும் உண்டு. அவை போனதாக இருக்கட்டும். புதிய ஆண்டை நாம் கண்ணோக்கி பார்ப்போம். இந்த ஆண்டு நலமாக எமக்கு அமையும் என்ற நம்பிக்கையை கையில் எடுப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவரது கரத்தில் எமது நம்பிக்கையை ஒப்படைப்போம். எதுவும் நல்லதாக அமையும் என்ற நம்பிக்கை இருந்தால் அதுவே எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக அமையும். ஆண்டோடைய இரு வார்த்தையின்படி அவர் சொல்கின்றார், உங்களுக்கு ஆசி வழங்கி உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்கின்றார். எங்கள் எல்லோருக்கும் பாதுகாப்பு தேவை. பல விதங்களில், பல நிகழ்வுகளில், சில சமயத்தில் ஆபத்துக்கள், விபத்துக்கள் எங்களுக்கு நேரிடலாம். அவ்வேளையில் ஆண்டவர் சொல்கின்றார், உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை நான் தருவேன். அடுத்து சொல்கின்றார் ஆண்டவர், என் திருமுக ஒளியை உங்கள் மீது வீசி உங்களுக்கு அருள்பொழிவு செய்வேன். மனிதன் மனித சக்தியோடு மட்டும் வாழ முடியாது. சில சமயத்தில் எங்கள் பலவீனங்கள் எங்களை விழுத்தாட்டலாம். அப்போது எங்கள் உள்ளத்திற்கு சக்தி தருவது தெய்வீக சக்தி, தெய்வீக வல்லமை. ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்கள் மேல் நான் தெய்வீக அருளை பொழிவேன் என்று சொல்லுகின்றார்.
அடுத்ததாக ஆண்டவர் தருகின்ற ஆசி, என் திருமுகத்தில் உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு அமைதி அருள்வேன். உள்ளத்திலே உலகத்திலே இருக்கக்கூடிய மாபெரும் கொடை அமைதி, மனத்திலே சமாதானம், குடும்பத்திலே சமாதானம், உறவுகளுக்கிடையே சமாதானம். இந்த சமாதானம் என்னும் மாபெரும் கொடையை ஆண்டவர் அருள்வதாக வாக்குறுதி அளிக்கின்றார். அவர் வாக்குறுதியை நம்புவோம். இவற்றையெல்லாம் ஆண்டவர் எமக்கு செய்து எம்மையும் எம் குடும்பத்தாரையும் இந்த ஆண்டில் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. எல்லாருக்கும் எல்லாமே நலமாக அமையட்டும். நன்றி.